Welcome to Kamala's fantasy. வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாக சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த சக்தி மிகுந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளியுங்கள். சாதாரண தீர்த்தம் இல்லைங்க, இது சக்தி மிகுந்த தீர்த்தம். இதில் போடக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த பொருள் தாங்க நம்ம போட போகிறோம். அஷ்ட ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருளை போட்டு தான் நம்ம இந்த தீர்த்தத்தை ரெடி பண்ணுறோம். இந்த சக்தி மிகுந்த தீர்த்தத்தை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வீடு முழுக்க தெளித்து விட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு கண்டிப்பாக உண்டாகுங்க. வீட்டில் எந்த ஒரு பண வரவுக்கு உங்களுக்கு தடையே இருக்காது. வராத பணம் கூட உங்கள் வீட்டில் வந்துருங்க. அவ்வளோ ஒரு சக்தி மிகுந்த தீர்த்தம் தாங்க இது. இந்த தீர்த்தத்தில் நம்ம என்னென்ன பொருள் போட போகிறோம், என்ன பொருள் போடணும், வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த தீர்த்தத்தை எந்த நேரத்தில் நம்ம வீடெல்லாம் தெளிக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சர்வ வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம் எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி.
அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை.
அந்த அன்னைக்கு தான் நாம் இந்த சக்தி மிகுந்த தீர்த்தத்தை வீட்டிலேயே தயார் பண்ணி நம்ம வீடெல்லாம் தெளிக்க போகிறோம். இந்த மாதிரி வீட்டில் தெளிக்கிறனால நமக்கு கண்டிப்பாக செல்வ செழிப்பு உண்டாகும். ஏன்னா அந்த தீர்த்தம் அவ்வளோ சக்தி மிகுந்த ஒரு தீர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்வ வைகுண்ட ஏகாதசி அந்த அன்னைக்கு நம்ம எப்படி விரதம் இருக்கணும், என்ன வழிபாட்டு முறை மற்றும் கண் முழிக்க வேண்டிய நாள், நெய்வேத்தியம் என்ன, அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் என்ன, நாம் விரதம் இருக்கிறதால் நமக்கென்ன பலன்கள், மாதவிடாய் நேரமாக பெண்கள் இருந்தால் அந்த நேரத்தில் நாம் என்ன செய்வது, வீட்டில் பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தால் வைகுண்ட ஏகாதசி அன்று என்ன செய்வது, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய நான் ஒரு தனி பதிவாகவே கொடுத்துருக்கேங்க.
2025.
அந்த பதிவோட லிங்க் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஐகார்ட்லேயும் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அந்த சக்தி மிகுந்த தீர்த்தத்தை நாம் எப்படி தயார் செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று தான் நீங்கள் இதை செய்யணும்.
பித்தளை அல்லது செம்பாலான பாத்திரம் தான் எடுத்துக்கணும். டம்ளரோ சொம்போ இது ரெண்டுத்தில் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நீர் நிறக்க எடுத்துக்கோங்க. துளசி ஒரு கைப்பிடி உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த துளசி இலையை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த துளசி இலையை அந்த தண்ணீரில் போட்டுருங்க. அடுத்தது மஞ்சள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதில் போட்டுருங்க. அதுக்கு அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பெருமாளுக்கே உகந்தது அந்த பச்சை கற்பூரம். அவர் தாடையிலேயே அவர் வச்சிருப்பார். அதை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த பச்சை கற்பூரம் மகாலட்சுமியின் வசியம் கொண்ட அந்த பொருளை கண்டிப்பாக இந்த தீர்த்தத்தில் ஒரு சிட்டிகை கொஞ்சமாக நுணுக்கி அதில் போட்டுருங்க. அடுத்தது கிராம்பு. கிராம்பை கண்டிப்பாக போடணும். அது ஒரு 2 கிராம்பு அதில் போட்டுருங்க. அதுக்கு அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா நசுக்கி அதையும் அதில் போட்டுருங்க. இவ்வளோதாங்க. அந்த தண்ணீர் அந்த சொம்பில் நீங்கள் எல்லாத்தையும் போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அதை கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு கீழே வச்சிருங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வச்சிருங்க. அந்த துளசி தீர்த்தம் அப்படியே சுவாமி படத்துக்கிட்டேயே இருக்கட்டுங்க, நாள் முழுக்க இருக்கட்டும். உங்களுடைய வழிபாடு எல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடுறது எல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. மாலை நேரத்தில் சரியாக 6 மணிக்கு நீங்கள் திருப்பியும் சுவாமியை கும்பிடுவீங்க, தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டிடுங்க. அதுக்கப்புறம் அந்த சொம்பில் உள்ள தீர்த்தத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு கையால் தெளிக்கிறத விட உங்கள்கிட்ட மாவிலை வெற்றிலை அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை அந்த தீர்த்தத்தில் விட்டு அதை அப்படியே முக்கி எடுத்து நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளிச்சுக்கிட்டே வரணும். வீட்டில் எந்த ஒரு இடமும் விடாமல் வீடு ஃபுல்லாக தெளிச்சிருங்க. நிலைவாசலில் கண்டிப்பாக தெளிக்கணும். நிலைவாசல்லையும் தெளிச்சுட்டு வீடு ஃபுல்லாக தெளிச்சிருங்க. அந்த தீர்த்தத்தை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்கள் தலை மீது சற்று கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெளிச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் பீரோவில் பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல அந்த இடத்துலையும் தெளிச்சு விட்ருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் தெளிச்சிட்டிங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டில் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது உங்களுக்கு பணம் வரலை, என்னடா எவ்வளோ நாளாகியும் இன்னும் வரமாட்டேந்தே அப்படின்னு வராத பணம் கூட உங்கள் வீட்டை தேடி வரும். ஏன்னா ஒரு சக்தி மிகுந்த நாள் சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று நாம் பெருமாளை வழிபட்டு இந்த தீர்த்தத்தை வீடு ஃபுல்லாக தெளிச்சிருக்கோம். அதனால் கண்டிப்பாக செல்வ செழிப்பும் அஷ்ட ஐஸ்வர்யமும் வீட்டில் உண்டாவுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.